வக்ஃபு ச- சட்டம் என்ன அப்படிங்கிறத மட்டும் இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். வக்ஃப் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்ல, ஆஹ் நிறுத்தி வக்ஃப் அப்படிங்கிறது ஒரு அரபி சொல், அதனுடைய பொருள் நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அர்த்தம். முடிவுற்றது, மனுஷங்களோட ஓனர்ஷிப்ல இருந்து, என்னுடைய உடைமையில இருந்து அது இறைவனுக்கு தானமாக அறக்கொடையாக கொடுக்கப்பட்டது என்பதுதான் பொருள். அப்படி இருக்கையில இது இவங்க ஆண்டுருவாங்களோ, அவங்க சொத்தை உரிமை கொண்டாடிடுவாங்களோன்னு பயந்து பதினாறு மணி நேரம் நாடாளுமன்றத்தை விவாத ஆஹ் விவாதத்தை வந்து ஆஹ் முன்னெடுத்து அதற்கு நடுராத்திரியில வந்து அந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தி இன்னைக்கு கெசட்லயும் ஏத்திருக்கிறது இந்த ஒன்றிய பாஜக அரசு. ஏற்கனவே அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, ஆனால் இவ்வளவு எதிர்ப்புகள் இந்த வக்ஃப் சட்டத்துக்கு வரல. ஆனால் இந்த முறை வந்திருக்கு அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் பாம்பு வந்து தன்னை நல்லவன்னு சொல்லிக்கிட்டா எவ்வளவு அபத்தமா இருக்குமோ, பாஜக ஒன்றிய அரசு இந்த இஸ்லாமிய மக்களுக்கு நல்லதை செய்யும் என்ற நோக்கத்தோடு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னா அது உள்ளபடியே வந்து ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுல வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை வந்து கொண்டு வந்து சட்ட திருத்தத்துல கொண்டு வந்து வைக்கிறது அதற்கு எல்லோரும் கேட்ட விஷயம்தான். ஹெச்ஆர்என்சில வந்து நீங்க இருக்கிறவங்களை கொண்டு வந்து வச்சீங்க அப்படின்னா அது எப்படி நகைப்புக்குள்ளான ஒரு விஷயமோ அப்படித்தான் இந்த வக்ஃப் கமிட்டில வக்ஃப் போர்டுல இஸ்லாமியர் அல்ல கொடுப்பது என்பது அப்படிங்கிறதை பகிரங்கமாக நாம எதிர்க்கிறோம். அதே போன்று இன்னைக்கு ஆஹ் கட்டாயம் வந்து ரெஜிஸ்ட்ரே ரெஜிஸ்டர் பண்ணணும், சென்ட்ரல் போர்ட்டல்ல ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்றாங்க. அதுவுமே வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆஹ் வக்ஃப் நிலங்கள் வந்து நாங்க தான் அதை பயன்படுத்துறோம், நாங்க தான் அதனுடைய உரிமை ஆறு மாதத்துக்குள்ள நிறுவனம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தேவை, ஒரு கட்டாயத்தை இந்த சட்ட திருத்தம் கொண்டு வருது. அதையும் நாம எதிர்க்கிறோம். என்னன்னா என்ஆர்சி அப்படின்னா உங்களுடைய ஆஹ் குடியுரிமையை நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும், இங்கதான் இங்க இந்த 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 மண்ணின் மக்கள் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லும் போது எப்படி நாட்டு மக்களும் எதிர்த்தோமோ அதே போன்று இன்னைக்கு வக்ஃபு சட்டம் மூலமாக இது உங்களுடைய நிலம் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் சுல்தான் அது வந்து ஓரலா கொடுக்கப்பட்டது, இது வக்ஃபுக்கு நாங்க கொடுக்குறோம், அறக்கொடையா நாங்க கொடுக்குறோம், தானமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலங்களாக இருக்கு. அப்படி இருக்கும் போது எப்படி நாம அதனுடைய ஆஹ் நிலத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தார்மீகமான கேள்வி ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. இப்படி பல திருத்தத்தை வந்து கேள்வி எழுப்பி தர்க்க ரீதியில வந்து naamtamilarkatchi ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாளைக்கு நடத்த கலந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு வந்து அண்ணா சொன்னாரு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படி எல்லாம் சொன்ன அண்ணாவினுடைய ஆட்சியில தான் இன்னைக்கு எவ்வளவு வந்து ஆஹ் சட்டம் ஒழுங்கும் சரி, இந்த கண்ணியமும் சரி எவ்வளவு பெரிய குறைபாடாக இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதற்கு நேற்றைக்கு நடந்த ரொம்ப ஆபாசமான அந்த உரையாடல் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு சாட்சியாக இருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பா வந்து உங்களுக்கு எனக்கு தாத்தா, அதனால மரியாதைக்குரிய முதலமைச்சர் தாத்தா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நான் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா சட்டமன்றத்துல பெரிய அமளிங்க, எதிர்கட்சி எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. என்னன்னு கேட்டா வந்து எதிர்கட்சி நீங்க பாருங்க, போ எதிர்கட்சி எதிர்கட்சி பண்ண தவறுகளை எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பட்டியலிடுறாங்களாம். போன ஆட்சியில பாருங்க, நீங்க வந்து தீ சீர்கேட்டு இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னீங்க, அந்த மாதிரியா நாங்க பண்றோம் அப்படின்னு ஐயா தாத்தா அவர்கள் கேட்டதாக சொல்றாங்க. நம்ம டிவிய பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாங்க, ஆனா நீங்க அது கூட சொல்லலையே. எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரியே ஒரு அவ்வளவு சிறப்பாகவா இருக்கு இன்னைக்கு சட்டம் அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதர்களும் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிட்டிசன்ஸும் அதை உணர்ந்தவர்களாகத்தான் இருப்போம். ஏன் குற்றம் குறைந்திருக்குன்னு சொல்றாங்க, குற்றங்கள் குறைந்திருக்கு எப்படி எப்படின்னு அவங்க பதிவு பண்றது இல்ல. முதல்ல இன்னைக்கு என்சிஆர்பி ரிப்போர்ட் படி எண்பத்தி ஐந்து விழுக்காடு குற்றங்கள் பதிவு செய்யாமலே போகுது அப்படிங்கறது தான் வந்து சொல்லுது. அதே போன்று குற்றங்கள் பதிவு செய்யறதுல கையில ஊடகம் இருக்கும், ஆனால் செய்திகள் சேர்க்க மாட்டோம். இன்னைக்கு அரசு செய்யக்கூடிய தவறுகளை குற்றங்களை சுட்டி காமித்தோம் அப்படின்னா அந்த குற்றம் சுமத்துபவர்களை தேடி தேடி வலை வீசி வழக்கு போடுவது, அவர்களுக்கு சிறை கொடுப்பது, யாருக்குமே சொல்லாம என்கவுண்டர் பண்ணி கொல்றது அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு செயல், என்ன சொல்றது, ஒரு சர்வசாதாரண ஒரு ஹேபிச்சுவல் பிராக்டிஸா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு வந்து கையில எடுத்திருக்கு. இதை கட்டாயம் வந்து மக்கள் ஒருபோதும் ஏற்று ஏற்று இருபத்தி ஆறுல உங்களுடைய வாக்கின் மூலமாக சரியானவர்களை தேர்வு செய்து ஒரு மாற்று அரசியல் கட்சியை பிறக்க செய்யணும். எனக்கு முன்னாடி சகோதரர் சொன்னாங்க ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு. நானும் சுருக்கமாக சொல்லுகிறேன், நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க ஏன் வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, வாழணும், தமிழ் ஆளணும், தமிழர் ஆளப்படணும், சூழலியல் காக்கப்படணும், பெண்களுடைய உரிமை பேணப்படணும், இன்னைக்கு அனைத்து மக்களுடைய உரிமை காக்க அரசியல் மறுமலர்ச்சி பெறணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் நாம் தமிழை நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் தேர்வு செய்ய வேண்டும். உங்களுக்கு வேற வாய்ப்பு, இந்த இறுதி வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுவீர்கள் இந்த மாதாவரம் பகுதி மக்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம்.